30 ஜனவரி 1996இல் ஊர்ப்புற நூலகங்கள் திறக்க அரசாணை வெளியிடப்பட்டது. தமிழ்நாட்டில் 1915 ஊர்ப்புற நூலகங்கள் உள்ளன. இதில் தற்போது 1008 நூலகர்கள் பணிபுரிந்து வருகிறார்கள். ஊர்ப்புற நூலகர்கள் 554 பேர் 26/10/2006 அன்று மூன்றாம் நிலை நூலகர் பதவி உயர்வு பெற்றனர். ஒவ்வொரு அரசு பள்ளியும் தேவைக்கு ஏற்ப தரம் உயர்த்தப்படுகிறது. அதேபோல நூலகங்களும் தரம் உயர்த்தப்பட வேண்டும். ஆனால் 2013 முதல் நூலகங்கள் தரம் உயர்த்தப்படாமல் உள்ளன. இந்த 12 ஆண்டுகளில் 100 நூலகங்கள் தரம் உயர்த்தப்பட்டிருந்தால் புதிதாக 1000த்திற்கும் அதிகமான பணியிடங்கள் உருவாக்கப்பட்டிருக்கும். ஊர்ப்புற நூலகர்கள் மூன்றாம் நிலை நூலகர்களாக பதவி உயர்வு பெற்றிருப்பர். ஆனால் தமிழக அரசு எந்தவித நடவடிக்கையும் எடுக்கவில்லை எனவும், ஊர்ப்புற நூலகங்களை தரம் உயர்த்த வேண்டும், காலியாக உள்ள மூன்றாம் நிலை நூலகர் பணியிடங்களை நிரப்ப வேண்டும் போன்ற கோரிக்கைகள் எழுந்துள்ளன.
நூலகத்துறையில் நாங்கள் வந்து ஊர்ப்புற நூலகராக இருக்கோம். கிட்டத்தட்ட 15 ஆண்டுகளாக பணிபுரிஞ்சிட்ருக்கோம். முத்தமிழறிஞர் கலைஞரால் வந்து இந்த ஊர்ப்புற நூலகரை வந்து தொகுப்பூதியத்திலிருந்து காலமுறை ஊதியம் பண்ணார். அவர் பண்ணும்போது வந்து 1000 ரூபாய் இருந்த தொகுப்பூதியத்தை 2500 ரூபா காலமுறை ஊதியம் பண்ணார். 2500 ப்ளஸ் 500ங்கிற விகிதத்தில் கொண்டு வந்தாருங்க. 15 ஆண்டுகளாக அதுக்கு மேலே நூலகத்தை வந்து தரம் உயர்த்தலை. நூலகத்தை வந்து தரம் உயர்த்தி இருந்தால் வருஷம் வருஷம் நூலகத்தை வந்து தரம் உயர்த்துவாங்க. ஸ்கூலாக இருந்தால் வந்து மிடில் ஸ்கூலை ஹை ஸ்கூலாகவும், ஹை ஸ்கூலை ஹையர் செகண்டரியாகவும் தரம் உயர்த்திட்டு வருவாங்க. நூலகத்தை எப்போவுமே கிராமப்புற நூலகத்தை தரம் உயர்த்துவாங்க. 100 ஊர்ப்புற நூலகத்தை கிளை நூலகமாக தரம் உயர்த்துவாங்க. இந்த 15 ஆண்டுகளாக நூலகத்தை எதையுமே தரம் உயர்த்தலை. கிட்டத்தட்ட வந்து 100 100ஆ உயர்த்தி இருந்தால் கூட ஒரு 1000 நூலகம் தரம் உயர்த்தியிருப்பாங்க. நாங்கள் கிட்டத்தட்ட ஒரு 1500 பேர் இருந்தோம். 1500 பேர் இருக்கும் போது பல ஆண்டுகளாக போராடணும். நம்ம இப்போதைய தமிழக முதலமைச்சர் வந்து ஒரு 446 வந்து ப்ரொமோஷன் கொடுத்தாங்க. நாங்கள் எல்லாருமே 15 ஆண்டுகளாக பணிபுரிஞ்சோம். அதில் வந்து 446 பேர் மட்டும் போயிட்டாங்க. மிச்சம் நாங்கள் வந்து 1000 பேருக்கு இருக்கோம். அந்த 1000 பேர்த்துக்கு வந்து வாழ்வாதார கோரிக்கையை நாங்கள் கேட்குறோம். இதுக்கு அரசாங்கத்துக்கு வந்து ரொம்ப செலவினம் கிடையாது. வருடத்துக்கு 1 கோடி ரூபா தான் செலவினம் ஆகுது. ஆனால் பள்ளிக்கல்வித்துறையோட பட்ஜெட் கிட்டத்தட்ட 35,000 கோடிக்கு பக்கம் வந்தது. சிறிய அளவில் எங்களுக்கு வந்து அதில் எடுத்து இது பண்ணால் கூட போதும். நாங்கள் சேவைத்துறையில் இருக்கோம். கிராமந்தோறும் இருக்கும் நூலகம் இருக்கும் 1000. இன்றைய இளைஞர்கள் எல்லாருமே வந்து அரசு வேலைக்கு நூலகத்தை தான் நாடி வர்றாங்க. அந்த நூலகத்தை நாடி வர்றவங்களுக்கு எல்லாரும் நாடி வர்றவங்க வந்து படித்து அதிகாரி ஆயிடுறாங்க. ஆனால் நாங்கள் சொல்லிக் கொடுக்குறவங்க இன்னும் அப்படியே தான் இருக்கும். இன்றைய காலகட்டத்தில் நாங்கள் எங்களுக்கு அடிப்படை ஊதியம் வந்து 7700 ரூபா தான் இருக்குது. சாதாரணமாக எந்த பணியாளரையும் நம்ம குறை சொல்கிறதில்ல. சாதாரணமாக ஒரு அரசு அலுவலகத்தில் பணிக்கு வர்றதா இருந்தால் 10வது படிச்சிருந்தால் அவங்களோட அடிப்படை ஊதியம் 15,500 ரூபாயும், அதுக்கு அடுத்த கேடரில் ஓஏ ஆர்சி அந்த மாதிரி இருக்கவங்களுக்கு 19,500 ரூபாய் ஊதிய விகிதத்தில் இருக்காங்க. ஆனால் நாங்கள் +2 CLIS நூலக படிப்பையும் நாங்கள் படித்து வந்து எங்களுக்கு 7200 700 ரூபா சம்பளத்தில் தான் இருக்கும். அரசாங்கத்துக்கிட்ட கிட்டத்தட்ட நாங்களும் போராடி போராடி கேட்குறோம். இந்த ஆட்சியில் நூலகத்துறைக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்குற அரசாங்கம் இந்த அரசாங்கம். இந்த அரசாங்கத்தில் நாங்கள் கடைசி கட்டமாகவும் கேட்டுட்டோம். சென்னை ராஜரத்னம் ஸ்டேடியத்தில் வந்து ஒரு நாள் அடையாள உண்ணாவிரதம் இருந்தோம். இந்த அடையாள உண்ணாவிரதத்தில் வந்து கிட்டத்தட்ட அனைத்து நிலை நூலகர்கள், ஆய்வாளர் நிலை 1ல் இருக்கவங்க, இரண்டாம் நிலை நூலகர், மூணாம் நிலை நூலகர் எல்லாருமே ஆதரவு கொடுத்து கிட்டத்தட்ட 1200 பேர் ஆதரவு கொடுத்தாங்க. முதல் கட்டமாக போராட்டம்னா போராட்டம் கிடையாது. மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்களின் கவனத்தை ஈர்க்க வேண்டும் என்ற ஒரு கோரிக்கைக்கு தான் நாங்கள் நடத்தினோம். இது அரசாங்கம் இனி கூப்பிட்டு எங்களை பேசுவாங்களா என்னங்கிறது தெரியலன்னா அடுத்த கட்டமாக மாநில தலைமை என்ன முடிவு பண்ணுதோ அந்த முடிவுக்கு கட்டுப்படுவோம். ஏன் நூலகத்தை கிளை நூலகமாக்கணும் அப்படின்னு கேட்டோம்னா, கிளை நூலகம் ஆக்குனால் கிட்டத்தட்ட 1008 நூலகரமும் வந்து மூன்றாம் நிலை நூலகராக பதவி உயர்வு பெறுவாங்க. அதனால மக்களுக்கு என்ன பயன்னு அடுத்த கேள்வி இருக்குது. மக்கள் வந்து கிளை நூலகம் ஆக்குனா காலையில் 8லேருந்து ஆரம்பித்து 8 மணி வரைக்கும் நூலகம் செயல்படும். ஊர்ப்புற நூலகமாக இருந்தால் காலையில் 9 ஆரம்பித்து 12 மணியோட முடியுது. மாலை 4 மணிக்கு ஆரம்பித்து 6:30 மணியோட முடியுது. கிராமத்தில் இருக்க நூலகம் 8 to 8 செயல்பட்டால் அங்கே இருக்கும் மாணவர்களின் கல்வித்தரம் மீண்டும் உயரும். அரசு வேலைக்கு மீண்டும் போட்டி போடுறதுக்கு அவங்களுக்கு ஒரு உதாரணமாகவும் அரசாங்கம் இதை பண்ணி கொடுக்கணுங்கிறத வேண்டுகோளை வைக்கிறோம். மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சருக்கு ஒரு தாழ்மையான வேண்டுகோள், நீங்கள் வந்து போன தேர்தலில் நமக்கு நாமே பயணம்னு சொல்லி கோவை மாவட்டத்துக்கு வந்தீங்க. கோவை மாவட்டத்தில் வரும்போது நீங்கள் என்னிடத்துல வந்து குறைகளை கேட்டீங்க. ஊர்ப்புற நூலகர் குறைகளை வந்து நீங்கள் கிட்டத்தட்ட ஒரு 3/4 மணி நேரமாக கேட்டீங்க. அடுத்த ஆட்சியில் வரும்போது கண்டிப்பாக முதல் கட்டமாக உங்கள் கோரிக்கை நிறைவேற்றப்படும்னு நீங்கள் சொன்னீங்க. ஆட்சியின் 4.5 ஆண்டு காலமும் நாங்களும் பொறுமையாக பொறுமையாக நீங்கள் பண்ணிடுவீங்கன்னு பொறுமையாக காத்து கொண்டு இருக்கிறோம். இனியும் காத்து கொண்டு இருக்க முடியாது. வயது ஆகிக்கொண்டே போய்கொண்டிருக்கிறது. மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் தந்தையுள்ளத்தோடு இந்த கோரிக்கையை நிறைவேற்றி தருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.